டேய் பூவாலா, இலங்கையின் தேசிய மரம்
வேப்ப மரம்.
வெப்பமரமாடா? இலங்கையின் தேசிய பறவை?
காக்கா காக்கா.
அடை, நாளைக்கு ஸ்காலர்ஷிப் தேசிய பறவைக்காக உனக்கு இலங்கையின் தேசிய கொடியில் காணப்படுவது
ரவுண்டு ரவுண்டு.
சொல்றா. உனக்கு வாரணா, உனக்கு இன்னைக்கு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நாளைக்கு சோதனை. ஆ, இன்னும் தேசிய மரமும் தெரியாது, தேசிய பறவையும் தெரியாது. எப்படி எழுத போறா? எப்படா பாசன போறா?
அப்ப நான் கையால
ஆ, நில்லு வார.
எந்த நாளும் படி படி என்று புத்தகத்தை எடுத்து வச்சா படிப்பிக்கிறான். ஒரு சொட்டு எனக்கு லீவே தான் இல்லை. புரியல, ஒரு கொஞ்சம் விளையாட விடுறாரா இல்ல? என்ன கேட்டது நான் பிள்ளையா தான் சொன்னேன், வேணுங்கண்டு பிள்ளையா சொன்னேன். நான் புத்தகம் எடுக்க போறாரு. விடுதலை விடுதலை, நாளைக்கு எனக்கு விடுதலை, பாலர் முதல் இன்று வரை பட்ட பாட்டுக்கு விடுதலை.
விடுதலை விடுதலை என்று படிக்கிறேன். நமக்கா நமக்கு விடுதலையா? கடவுளே, என்ன கதைக்கிறேன் நீங்க? இந்த விடுதலை என்றது நம்மட எழுத்துல இருக்கியா அங்கேயாவது? ஆ
மாமா எனக்கு நாளைக்கு குலசு சோதனை மாமா. அதான் மாமா விடுதலை விடுதலைன்னு பாட்டு படிச்சினா.
ஆ
அப்பா பத்தி உங்களுக்கு தெரியும் தானே? எனக்கு என்ன, எனக்கு மூன்று வயசுல இருக்கக்குள்ள தூக்கிட்டு போனவர், தூக்கிட்டு போய் படிடா படிடான்னு சொல்லி படிப்பிச்சவர்.
கடவுளே.
நாலு மணிக்கு ஒழுப்புவார் மாமா.
ஆ
நாலு மணிக்கு ஒழுப்பி நம்மளை சுவாசத்தை கொண்டுடுவாரு.
ஆ
திரும்ப நாலு இருந்தா அஞ்சு இருந்த ஆறுட்ட நம்மளை சக்தி சார் இருக்காரு, அவர்கிட்ட கொண்டு போவாரு.
ஓ மருமகன். ஆ
ஓ அடுத்தது ஸ்கூலுக்குள்ள போனா அங்க கிளாஸ்.
ஆ
அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து சாப்பிட மட்டும்தான் மாமா எனக்கு டைம் இருக்கு. அப்புறம் நேரமே இல்லை. பிச்சி டீச்சர், மோகன்ராஜ் சாரு, அங்கால ராமேஷ் சாரு, தியாகு சாரு, இப்படி நிறைய எல்லா சார் மாட்டேன் போய் போய் படி படின்னு சொன்னா எப்படி மாமா படிக்கிறேன்?
தியாகு தியாகு. ஆ நாளைக்கு அப்ப விடுதலை உனக்கு.
ஓ மாமா நாளைக்கு எனக்கு விடுதலை
கொலசிப் டெஸ்ட் நடக்க போகுதானே, மருமகன் சந்தோஷத்துல இருக்கான். இது இவனுக்கு மட்டும் இல்லை, நம்மட இலங்கை திருநாட்டில் இருக்கிற அஞ்சாம் ஆண்டு படிக்கிற புள்ளை எல்லாருக்கும் பத்து வயசு வரைக்கும் அதுக்கு இந்த மூணு வயசுன்னு சொன்னான். கடவுளே, பால் குடிக்க பிள்ளை இழுத்தெடுத்தது போனான்னு வேண்டாம், படுத்துற பாடு.
மாமா. என்னென்ன கிளாஸ் இருக்கு மாமா, அதுல பாருங்க மாமா, நிறைய கிளாஸ் இருக்கு. அந்த கிளாஸ்ல வேற எனக்கு வாயில வருது இல்ல மாமா.
ஆ என்ன கிளாஸ் ஏரியா?
ஓ படிச்சு படிச்சு எல்லாம் மறந்து மறந்து போகல மாமா, ஞாபகத்துல இருக்கி.
ஆ பாஸ் பண்ணுவானே.
பாஸ் பண்ணுவோம் மாமா, பாஸ் பண்ணுவான்.
ஆ
மறந்த மாதிரி நடிக்கிற பாட்டு.
எப்பண்டா சொன்ன இத?
சூம் கிளாஸ்ல நான் பட்ட பாடு இருக்கு மாமா, உங்களுக்கு தெரியும் தானே
டேய் டேய் டேய்
அது
மாமா. அப்பா வராரு மாமா, நான்
டேய், நட நட நட.
எங்க வாங்க
போயிட்டு வரேன்.
இங்க பாரு மச்சான், நாளைக்கு சோதனை. மூன்று வயது, மூன்று வயதுல தூக்கிட்டு போன நான் கிளாஸுக்கு ஜுவா சேர்ட்ட தூக்கிட்டு போய் கொடுத்தனா.
கொடுத்தானே தொட்டிலையா அவட்ட?
ஹ, மூன்று வயதுல படிப்பிச்சேன்.
கடவுளையா?
இன்றைக்கு ஏழு வருஷமா நான் பட்ட பாடு. நான் மட்டும் இல்லை, இந்த பொஞ்சாயும் தான்.
ஆ
அப்பா சுத்தியான பாடுபட்டு நாளைக்கு சோதனை. இலங்கையின் தேசிய பறவைக்கு காகமான்றான்.
கடவுளே, பாஸ் பண்ண வேண்டியது போறான் மச்சான் இப்ப.
அதான் நீ வந்து குழப்பப்பட படிப்ப. நாளைக்கு சோதனை பொடி எனக்கு இப்ப ஆரம்பிச்சு நாளைக்கு சோதனை வரைக்கும் படிப்பிச்சாதான் பொடியனை பாஸ் பண்ண வைக்கிறான்.